ஹாய் உறவுகளே, நாங்கள் வந்து வேப்பங்கொட்டை பொறுக்கிட்டு இருக்கோம். தோல், பழம், காய் இதெல்லாம் கலந்து நம்ம பொறுக்கி கொடுத்தோன்னா அதோட விலை வந்து ஒரு கிலோ இல்லைன்னா ஒரு படி பதினஞ்சு ரூபா. இதே மாதிரி வெறும் கொட்டையாக பொறுக்கி கொடுத்தோம் அப்படின்னா விலை வந்து அறுபத்தஞ்சு ரூபா. ஆனால் இந்த விலை அதிகமாக போகிறதுக்கு யார் காரணம் தெரியுமா? காக்கா தான் காரணம். ஏன்னா வந்து காக்கா வந்து பழம் சாப்பிட்டுட்டு இந்த விதைகளை கீழே துப்புறதுனால தான் இதை பொறுக்கி நம்ம அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கலாம். காக்கா இல்லைன்னா வெறும் பதினஞ்சு ரூபாய்க்கு தான் விலை போகும். அப்போ காக்கா எவ்வளோ ஒரு நன்மை தருது. இது போல் பொறுக்கி கொடுத்தோம் அப்படின்னா பதினஞ்சு ரூபா தான். இங்கே கொஞ்சம் இருக்குது. வெறும் விதைகளாக இருந்தால் மட்டும்தான் ரேட் அதிகம். ம்
எங்கள் அம்மா சின்ன வயசில் பறக்கினாங்க, நானும் பறக்க விற்க போகிறேன்.
போன வருஷம் அதுக்கு மொதல் வருஷம்லாம் விற்கல. ஏன்னா அந்த வேப்பங்கொட்டை வாங்குறவங்க இந்த பக்கம் வரல. இந்த வாட்டி தான் நாங்கள் சொல்லி வச்சு இப்போ ஒரு தடவை நூற்றி பத்து ரூபாய்க்கு விற்றுட்டோம். இப்போ இன்னொரு தடவை விற்றுட்டு இவர் பள்ளிக்கூடத்து செலவுக்கு கொடுக்க வேண்டியதான்.